யாழ்ப்பாண கல்லூரியின் பாரம்பரியத்தோடு தொடர்ச்சியாக 25 ஆண்டுகள் ஆங்கில ஆசிரியையாக பயணம் செய்த சுகந்தி வீரசிங்கே அவர்கள் ஓய்வு பெற்று இன்று கொழும்பில் இருக்கிறார். Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக அவரை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு அறிமுகம் சொல்லுங்கள் டீச்சர்.
நான் முதல் உடுவில்ல தான் படித்தேன். நான் உடுவில் கேர்ள்ஸ் காலேஜில் படித்தேன். நான் ஓஎல் முடிந்த பிறகு லண்டன் டிகிரி செய்வதற்காக ஜப்னா காலேஜுக்கு வந்தேன். அங்கே படித்து 3 இயர்ஸ் படித்த பிறகு எங்களுடைய அப்பா அங்கே படிப்பித்தபடியாக எனக்கு ஒரு பெர்மனன்ட் போஸ்ட் கிடைச்சது. அப்போ அங்கே ஆசிரியராக சேர்ந்து முதல் ப்ரைமரியில் தான் விட்டார்கள். ப்ரைமரியிலேருந்து இந்த ஜூனியர் ஸ்கூலில் படிப்பித்தேன் நான். மெயின் சப்ஜெக்ட்ஸாக இங்கிலீஷ் அண்ட் கிறிஸ்டியானிட்டி தான் முதல் படிப்பித்தேன் நான். பேருந்து ஜூனியர் ஸ்கூலுக்கு வந்த பிறகு சோஷியல் ஸ்டடீஸும் தமிழும் இங்கிலீஷும் மெயினாக அப்படியே தொடர்ந்து 25 இயர்ஸாக கண்டினியூஸாக அங்கே படிப்பித்தேன் நான். அதற்கு பிறகு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ், ஐபிகே ப்ராப்ளம்ஸ், டைகர்ஸுன்ற ப்ராப்ளம்ஸ் வந்ததால், டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம் வந்ததால் நான் உடுவிலேருந்து ட்ராவல் பண்ண முடியலை. அதனால் வீட்டிலே உதவி தேவைப்பட்டது. நான் 25 இயர்ஸ் அக்யூரேட்டாக வந்த உடனே I had to retire. அதற்கு பிறகு நான் வீட்டில் போய் இருந்த பிறகு பிரின்சிபல் கதிர்காமர் என்ன 3 இயர்ஸாக உடுவில் இருக்கிறபடியாக செமினரி is close by அங்கே 3 இயர்ஸாக And I taught the pastors for 3 years at the seminary at Maruthanamadam. அங்கே படிப்பித்தேன் நான். அதுக்கு பிறகு தான் பிரச்சனை வந்தது. 95இல் we were asked to leave Jaffna. அதுக்கு பிறகு இரவோடு இரவாக 3 கிழமை ட்ராவல் பண்ணி கொழும்பில் வந்து இப்போ கொழும்பில் நாங்கள் இருக்கிறோம்.
நீங்கள் உடுவிலை சேர்ந்தவராக இருந்தாலும் ஓய்வு பெற்று இப்பொழுது கொழும்பில் வாழ்ந்து வருகிறீர்கள், அப்படித்தானே? உங்களுடைய யாழ்ப்பாண கல்லூரியை நீங்கள் மிஸ் பண்ணுகிறீர்களா?
ஸோ ஜஃப்னா காலேஜை கட்டாயம் மிஸ் பண்ண வேண்டி வரும். அங்கே ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான லைஃப் எங்களுக்கு இருந்தது. டீச்சர்ஸ் எல்லோரும் நல்ல friendly. We meet in the staff room, we wait for that, and அந்த டைமில் எல்லோரும் கன்வர்சேஷன், லன்ச் டைம் எல்லாம். It was a happy lucky time. அதை மிஸ் பண்ணுறேன், இப்போ மிஸ் பண்ணுறேன்.
200வது ஆண்டை இப்போது யாழ்ப்பாண கல்லூரி நிறைவு செய்திருக்கிறது. உங்களுடைய மன உணர்வு என்ன?
ஓ, அது ஒரு பெரிய கிரேட் அச்சீவ்மெண்ட் தான். நாங்கள் 150 75th அனிவர்சரிக்கு நாங்கள் எங்களோட கண்ட்ரிபியூஷனை இங்கே இருந்து மிஸ் குலசிங்கம் வீட்டில், ஈவா டீச்சர்ன்ற வீட்டில் இருந்து அவ்வளோ ப்ரைஸ் புக்ஸும் ஃபுல்லாக நாங்களே போய் வாங்கி எல்லாம் பேக் பண்ணி பிளேனில் கொண்டு போய், we were in charge of the prizes. I was in that prize giving committee அந்த டைமில், and I was there at that prize giving. அதுக்கு பிறகு 200th anniversary we couldn't go because of the traveling problem. I couldn't go.
Teaching என்பதை தாண்டி வேற எந்த ஆக்டிவிட்டீஸில் நீங்கள்?
காலேஜில் ஆக்டிவிட்டீஸ் அண்டு போகிற இல்லை, ஃபங்க்ஷன்ஸே அட்டெண்ட், ப்ரைஸ் கிவிங் அப்படி அட்டெண்ட் பண்ணியிருக்கிறேன். I was in the college board, Jaffna College board for more than 3 years. I was appointed by the bishop. I was in the board for about 3 years. When they have meetings, I go there. And sometimes they have it in Colombo. I attend the committee. Now because I am not, because of the health issues, I don't attend now.
யாழ்ப்பாண கல்லூரியின் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு பெண் அதிபராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
Oh, it was a நல்ல ஒரு selection அது. And they wanted someone to improve their English standard. அதால் we were happy when she was appointed, and also she is a close relation of mine. She is a cousin of mine. So I am happy about it.
உங்களுடைய சிறப்பான பதிலுக்கு நன்றி டீச்சர். நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகும் இன்றும் யாழ்ப்பாண கல்லூரியில் இருந்து யார் யார் உங்களோட தொடர்பில் இருக்கிறார்கள்?
I am in contact with Anoji teacher and Noel Master, Sachidanand Master's daughter, Gladys, and sometimes Evanjo teacher also.
உங்களது யாழ்ப்பாண கல்லூரிக்கு கடைசியாக நீங்கள் எப்பொழுது விசிட் பண்ணீர்கள்?
Oh, it is more than about 6, 7, 8 years. I underwent a surgery, so after that I don't travel.
இப்போது கொழும்பிலிருந்து ஏதாவது நீங்கள் டீச் பண்ணுறீங்களா? அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இங்கே இருக்கிறதா?
Opportunities இருக்குது, but கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது இந்த because of my health issues it is difficult to go about and teach. Otherwise I would have done some part time teaching. அதனுடைய போயில்லை.
நீங்கள் யாழ்ப்பாணக் கல்லூரியில் இருந்தபோது அதிபர்களாக இருந்தவர்கள் யார் யார்?
When I joined, Mr. Chelliah was there. Chelliah master இருந்தவர். அதுக்கு பிறகு மிஸ்டர் கதிராமர் இருந்தவர். At Balasingam, Mr. Balasingam, that was a few months.
அதிபர் ராஜன் கதிர்காமரை பற்றி உங்களுடைய நினைவலைகள் என்ன?
He சொல்கிறதுக்கு எல்லாம் நல்லா தான் சொல்லுவோம். நம்ம very particular about our teaching and always he'll be supervising the classes. And he used to even look at our books and what we have planned for the day. Sometimes foreigners come, and especially for the English classes, he used to send them to supervise and see what they are doing, whether we are doing the correct courses and whether we are teaching in the correct way. So whenever foreigners from abroad come, he was particular in sending them to our classes, and they used to sit behind. பின்னுக்கு இருந்து அவைகள் அதை கவனித்து கொண்டு காமெண்ட்ஸ் எழுதி போட்டு போவேன்.
கதிர்காமர் அவர்களை பற்றிய உங்கள் எண்ணத்திற்கு நன்றி. நீங்கள் யாழ்ப்பாணக் கல்லூரியில் அண்டர் கிராஜுவேட் செக்ஷனில் படிக்கிற போது அன்றைக்கு இருந்த கல்லூரி எப்படி இருந்தது? உங்களுடைய ஸ்டூடெண்ட் லைஃப் எப்படி இருந்தது?
அந்த டைமில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் ஒன்றும் இல்லை. அண்டர் கிராஜுவேட்ஸில் படிக்க வேண்டிய only lectures and all. But the sports meet and all they have it in a joint way. அப்போ அதில் நான் Anandaratnam master was teacher and Red Clan, Hastings House teacher. So I used to participate in all the events from the undergraduates department when I was a student. It was a joint sports meet then. அது மாத்திரம்தான். And otherwise SCM and sometimes joint seminars we have. Otherwise it was a separate.
இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் மறுபடியும் யாழ்ப்பாணக் கல்லூரியில் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமாக இருந்தால் என்னுடைய எல்லா வேலையும் விட்டுட்டு மறுபடியும் நான் போய் யாழ்ப்பாணக் கல்லூரியில் படிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அதை போல உங்களை மறுபடியும் அங்கே ஆசிரியையாக அழைத்தால் நீங்கள் செல்வீர்களா? அந்த எண்ணம் எப்படி இருக்கிறது உங்களுக்கு?
எத்தனையோ தரம் இப்போ இல்லை, ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல் திருப்பி திருப்பி நோயல் மாஸ்டர் இருக்கேன் கேட்டுக்கொண்டே இருந்தவர் வந்து do some part time teaching and எங்களுக்கு அங்கே இருந்து செய்ய முடியலை. அதர்வைஸ் அந்த டைமில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாத நேரத்தில் செய்திருக்கலாம். பார்ட் டைம் செய்யுங்கோ, ஆக்கள் இல்லைன்னு நடுக கேட்டவர். நான் விருப்பமாக தான் இருந்தது. ஆனால் இங்கேருந்து போக முடியல.
அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த இடத்துல இந்த உடுவிலிருந்து இடம்பெயர்ந்து இங்கே வந்ததுனால உங்களுக்கு அது போக முடியல.
இங்கே அந்த போக முடியல. அதை ஆனால் உடுவில் பள்ளிக்கூடத்துக்கு நான் I did my contribution. இடம் பெயர்ந்தாலும் போயிருந்த அங்கே போயிருந்த 6 மாதம் என் ஓல்ட் ஸ்கூலுக்கு நான் படிப்பித்தேன். 6 மாதம் இங்கிலீஷ் படிப்பித்தேன் ஓயலுக்கு. அதை கேட்டபடியாக பக்கத்தில் இருந்தபடியாக அவைக்கு ஹெல்ப் பண்ணு.
மருதனாமடம் செமினரியில் ஆங்கில வகுப்பெடுத்த உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
செமினரியில் இருக்க ரெஜிஸ்ட்ராராக இருந்தவர் Kathiraman. Bishop Thiyagaraja was the principal. அப்போ அது only a few in one every கிளாஸஸ்லேயே ஒரு 8 or 10 தான், கொஞ்சம் பேர் தான். ஆனால் அவையில் சில பேர் from Kilinochchi and all, from the basic we have to teach them. அந்த சிலபஸ் இருந்தது. ஒரு மற்ற பைபிள் ரீட் பண்ண கற்றுக் கொடுத்தோம். It was pleasant. நான் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸில் நான் பார்ட்டிசிபேட் பண்ண இல்லை. மற்றபடி ஸ்டடீஸ்லேயே எல்லாம் அவைகளுக்கு விருப்பமாக வீட்டையும் வருவினம். சில சேமன் எழுதி எடுத்தால் பக்கத்தில் இருந்தபடியாக வீட்டை வந்து அந்த சேமனை திருத்தி இங்கிலீஷில் தாங்கோ, தங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தமிழில் எழுதி கொண்டு வருவின சேமனை அது ஒருக்கா இங்கிலீஷில் எழுதி தாங்கோ, ஏன்னா என்ன ப்ராக்டிக்கலுக்கு தேவை. அப்போ அந்த எழுதி கொண்டு வருவின சேமனை அடுத்த நாள் சர்ச்சில் நான் சேமன் எடுக்கணும் இங்கிலீஷில், அது எழுதி கொண்டு வந்தால் அதை இங்கிலீஷில் எழுதி கொடுப்பேன் நான். அப்படி
உங்களுடைய பழைய மாணவர்கள் இப்போதும் உங்களை தேடி வந்து சந்திக்கிற போது உங்களுடைய மனதின் உணர்வுகள் எப்படி இருக்கும்?
வேலை சந்தோஷமாக இருக்கு. எப்பொழுதும் வரைக்கும் கூட டிடி டீச்சர் விட்டான் வேறு என்ன அவள் வீட்டை விட்டுட்டு போயிடலான்னு இங்கே கூப்பிட்டேன். இப்போ கிட்டடியிலேயும் ஒரு டாக்டர் கேர்ள் வந்தது. அது வந்து என் வீட்டில் ஜெயந்தி டீச்சர் நடுக வீட்டை வாரா. Jayanthi teacher is very close to me. அவள் நான் சர்ஜரியில் இருக்க வீட்டை வருவாள். இப்போ நேற்றும் கதைச்சவ. அவள் வெரி வெரி க்ளோஸ். அவள் ப்ரைமரியில் துவக்கம் படிப்பித்தபடியாக நான் படிப்பித்த இங்கிலீஷ் நர்சரி ரைம் துவக்கம் அவளுக்கு நினைவு. இப்போ ஜெயந்தி டீச்சருக்கு பர்டிகுலர்லி ஜெயந்தி டீச்சர். மற்ற கோமலாக்கும் நல்ல நினைவாக இருக்குது. சில காரியங்கள் நடுக கதைப்பினம் அவையல். கிளாடிஸும் கதைச்சு கொள்ளுவேன், கிளாடிஸும் கூட க்ளோஸாக கதைச்சு கொள்ளுவேன்.
நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகும் இவ்வளவு பேர் உங்களோடு தொடர்பில் இருப்பதென்பது உள்ளபடியே மகிழ்ச்சியை தருகிறது. என்னை கேட்டால் உலகத்தில் ஒரு தலை சிறந்த தொழிலாக ஆசிரியர் தொழிலை நான் சொல்வேன். உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஆசிரிய பணியில் இருந்து இப்பொழுது ஓய்வு நிலையில் இருக்கிறீர்கள். என்றைக்காவது அதை நீங்கள் மறுபடியும் யோசித்து பார்க்கிற பொழுது இந்த ஆசிரிய பணியை மனமகிழ்ச்சியோடு செய்ததாக எண்ணுகிறீர்களா?
ஓ, வேலை சந்தோஷமாக இருக்கேன்னு அங்கட அப்பா வந்து இருக்கேக்க Our he was very particular. இந்த கேபிட்டல் எழுதாமல் ஒரு பேர் எழுதினோன்னே அடிதான் விழும் வீட்டில். அந்தளவுக்கு he was very particular. Our English teacher Jaffna college தான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் 2 வருஷம் வச்சுருந்தவர், என்ன நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து கொடுத்த ரெண்டு. அப்போ வேலும் ஸ்ட்ரிக்ட் அவைக்கு வீட்டிலே ஒவ்வொரு காப்பியாக எடுத்து பார்த்து அதெல்லாம் எங்களோட வீட்டில் not me சிஸ்டர்ஸுன்னு 2 பேரும் lecturer Colombo university and அந்த வித்யாலங்கார யூனிவர்சிட்டியிலே அவை எல்லாம் இங்கிலீஷ் தான் எங்களோட வீட்டில். அப்போ இங்கிலீஷால் நாங்கள் எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட் அவர் ரீட் பண்ணவோ என்னென்றாலும் இப்போ தானே சர்ச்சில் ஏதாவது புக் அந்த ஒவ்வொரு இயர் எண்டில் என்ன எழுதினாலும் சர்ச் கீப்பர் எந்த வீட்டை தான் கொண்டார். எல்லாத்தையும் திருத்தி தானே இந்த பாஸ்டருமே அனுப்பி விடுறது எங்களோட வீட்டில் தான். என்ன நான் திருத்தி அதை கொடுப்பேன், நான் வரமாட்டேன் வீட்டை அனுப்புங்கன்னு அதெல்லாம் திருத்தி. மற்றது டயசிஸில் அந்த புக்லெட் அடிச்சினேன் 70th anniversary full book நான் தான் எழுதினேன். ஹிஸ்ட்ரி ஆஃப் the church முழுக்க தேடி நானும் பத்மதயாளனும் சேர்ந்து முழு புத்தகம் நான் தான் எழுதினேன். இப்போ அதில் இன்வால்வ்டாக கொஞ்சம் டைம் போகுது.
இந்த ஒரு ஆசிரியையாக நீங்கள் இருந்த அந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக பார்க்குறீங்க என்ன?
ஓ சந்தோஷமாக தான்.
அதனால தான் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸும் உங்களை தேடி உலகம் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வராங்க.
ஓ ஓ ஓ பேட்ரிக் வந்தவர், நான் சொல்ல மறந்துட்டேன். பேட்ரிக் யூகேலேருந்து வந்தவர், மரியோ அண்ட் பேட்ரிக் 2 பேரும் வந்தவர் இப்போ கிட்டடியில்.
நீங்கள் ஜூனியர் ஸ்கூலில் ஆசிரியையாக இருந்தபோது அங்கே ஜூனியர் ஸ்கூல் சூப்பர்வைசராக இருந்தவர் மிஸ் எலாயஸ் அவர்கள். நீங்கள் அவரை ஆசிரியையாகவும் பார்த்திருக்கிறீர்கள், சூப்பர்வைசராகவும் பார்த்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் அவருக்குமான அந்த உறவின் நெருக்கம் எப்படி இருந்தது? அவரை பற்றிய சில நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
முதல் அவரோட வேலை செய்ய நல்லா பயந்தேன் நான். She was my teacher. பிறகு ஜூனியர் டீச்சராக வந்த பிறகு கொஞ்சம் பயந்து பிறகு அவ சொல்கிற எல்லாம் செய்வேன். மற்ற குவாயரோ என்னென்றாலும் அவன் எல்லாத்துக்குள்ளேயும் வந்து ஃபுல்லாக பார்ப்பாள். பர்ஃபெக்டாக அவன் மிஸ்டர் கதிராமரை போல் எல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணுவான். செப்பல் என்றாலும் என்ன செய்தாலும் அவர்கிட்ட முதல் காட்டிட்டு தான் நான் செய்யணும். அவன் டீச்சர் என்ற மதிப்பு எங்களுக்கு எந்த நேரம் இருந்தது. அவரோட படிப்பிச்சாலும் மற்ற ஹாஸ்டல்லையும் அவள் வெள்ளும் ஜோவியலாக ராவில் நாங்கள் நின்றா வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் பர்சனாக வர மாட்டேன். வெளும் ஜோவியலாக எல்லா டீச்சர்ஸையும் சேர்ந்து பாட்டு பாடி டான்ஸ் பண்ணுறோம் ஹாஸ்டலில் தான். அவன் உண்மை முகத்தை அங்கே தான் காணலாம். ஸ்கூலில் வேறு மாதிரி ஸ்ட்ரிக்ட், ஆனால் ஹாஸ்டலில் வந்து எல்லா டீச்சர்ஸோடையும் சேர்ந்து இரவிரவாக பாடி டான்ஸ் பண்ணுற அளவுக்கு அவள் she was very jovial டீச்சர்னு தான் சொல்லுவான். வெளும் ஜோவியல் எல்லாத்துலேயும்.
நண்பர்களே, இந்த புகைப்படம் உங்களுக்கு பரிச்சயமான அன்பு நிறைந்த பல ஆசிரியர்களை உள்ளடக்கியது. சுகந்தி டீச்சருடைய ஆல்பத்திலிருந்து எனக்கு கிடைத்த இந்த அரிய பொக்கிஷமான புகைப்படத்தை நீங்கள் பழைய நினைவுகளோடு பார்த்து மகிழுங்கள். நன்றி டீச்சர். மிஸ் எலாயஸ் அவர்களை பற்றி இவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இது முற்றிலுமாக எனக்கு புதியதாக இருக்கிறது. கல்லூரியில் இருக்கிற காலம் வரையும் அவரை பார்த்தால் ஒரு சீரியஸான டீச்சராகவே நாங்கள் கடந்து போயிருக்கிறோம். அவரோடு மட்டுமல்ல, உங்களை பார்க்கிற போதும் அதே ஒரு பயபக்தியோடையே நாங்கள் கடந்து போயிருக்கிறோம். 1976வது ஆண்டு நான் 6ஆம் வகுப்பில் ஸ்கூலில் ஜாயின் பண்ணி 2வது நாள் காலையில் கிளாஸுக்கு வந்து அந்த நெல்லி மரத்துக்கு கல் எறிஞ்சிட்டேன். அந்த கல் கரெக்டாக ஒரு ஓடு மேலே விழுந்து ஓடை பெருசாக உடைச்சி ஓட்டை ஏற்படுத்திருச்சு. நீங்கள் கிளாஸ் டீச்சராக இருந்தவங்க கிளாஸுக்கு வந்து இந்த ஓடை உடைச்சது யார் அப்படின்னு கேட்டீங்க. பசங்கெல்லாம் இவர்தான் அப்படின்னு சொல்லி என்னை கை காமிச்சிட்டாங்க. நான் எழுந்து நின்றேன். என்னை கையோடு கூட்டிக்கிட்டு போய் மிஸ் எலாயஸ் அவர்கள் முன்பாக இவர் ஓட உடைச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டீங்க. மிஸ் எலாயஸ் அவர்கள் என்னுடைய தாய் தகப்பனோடு மிக நன்றாக பேசியவர்கள். என்னுடைய தாய் தகப்பன் மிஸ் எலாயஸ் அவர்களிடம் தான் என்னை பொறுப்பு ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறாங்க. எனக்குன்னா ஒரே பயம், அப்பா அம்மா கிட்ட சொல்லிட போகிறாங்க, பிரின்சிபல்கிட்ட சொல்லிட போகிறாங்க, வார்டன்கிட்ட சொல்லிட போகிறாங்க. ஏன்னா கல்லூரியினுடைய சூழல் எனக்கு முற்றிலும் புதிது. எனக்கு 12 வயசு அப்போது. ஆனால் அதை ரொம்ப பெருசுபடுத்தி என்னை திட்டாமல் அது ஒரு அட்வைஸ் மாதிரி மிஸ் எலாயஸ் அவர்கள் சொல்லிட்டு அதை கடந்து போனாங்க. 2023 அந்த இடத்திற்கு சென்று அந்த நெல்லி மரத்தை நான் தேடினேன். நெல்லி மரமும் அங்கு இல்லை. ஜூனியர் ஸ்கூலின் எந்த செயல்பாடுகளும் அந்த கட்டிடத்திலும் இல்லை. மனதில் நினைவுகள் மட்டும் ஓங்கி அடித்தளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களை போன்ற ஆசிரியர்களின் அன்பான கண்டிப்பான அந்த அணுகுமுறைதான் வாழ்க்கையில் எங்களை உயர்ச்சி அடைய வைத்திருக்கிறது என்பதை நான் மகிழ்வோடு சொல்கிறேன். இன்று காலங்கள் முற்றிலுமாக மாறியிருக்கிறது. இன்றைய இளைய தலைமுறை யாழ்ப்பாணக் கல்லூரியின் மாணவ மாணவியர்களுக்கு நீங்கள் சொல்கிற அறிவுரை என்ன?
நான் இப்பொழுதும் அதை சொல்கிறேன், என்னவே அந்த இங்கிலீஷை கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணினேன். நாங்கள் அந்த டைமில் பேரண்ட்ஸ் இங்கிலீஷ் இருந்த இங்கிலீஷ் டீச்சராக இருந்தபடியாக இப்போ அந்த அதை மாத்திரம் கூட கவனித்து கொள்ளுங்கோ. மற்ற இப்போ வெக்கப்படாமல் ஓரளவுக்கு பிள்ளையோ சரியோ கொஞ்சம் இங்கிலீஷை கதைச்சா இனி இனி கட்டாயம் தேவை அது. அதனபடியாக அந்த கொஞ்சம் இங்கிலீஷில் கொஞ்சம் முன்னேறினால் கதைக்க வெக்கப்படாமல் கதை. அதுதான் உண்டு அந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கிற குறை, டீச்சர்ஸ் வெக்கப்படினும்.
அப்போ அந்த டைமில் நாங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சம் வேண்டாலும் கதைச்சோம். இப்போ ஒரு தரம் அதை கதைக்கிறே இல்லை. அதை செய்தால் கொஞ்சம் எல்லா விதத்திலும் அவையில முன்னேறலாம்.
கண்டிப்பாக யாழ்ப்பாண கல்லூரி பழையபடி தன்னுடைய சிகரங்களை தொடும் என்பதில் எந்தவிதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை. மனதிற்கு பிடித்த ஆசிரியர்களை நாம் சந்திப்பதும் மனதிற்கு பிடித்த மாணவர்களை ஆசிரியர்கள் சந்திப்பதும் நிறைவான தருணங்களே.
நான் இதை சொல்ல உங்களுக்கு ஒன்று மறந்துட்டேன். சங்கர் ஜாக் யூகேலேருந்து கால் பண்ணார் இப்போ 2 மந்த்ஸுக்கு முதல். சங்கர் தாஸ் மாஸ்டர், தாஸ் மாஸ்டர் உங்களுக்கு தெரியும், உங்களோட படிக்கையிலையாக்கும் இப்போ ஜூனியர் ஆக்கும் என்ன உங்களோட
எனக்கு ஞாபகம் இல்லை.
ஜெசுவோட பேட்ச், ஜெசுராண்ட பேட்ச்.
ஆமாம்,
அப்போ அவர் அங்கேருந்து யார்கிட்டையோ நம்பர் எடுத்து யார்கிட்டையும் தெரியும் எடுத்து கால் அவர் எடுத்து என்ன சொன்னது என்னென்னா, டீச்சர் உங்களால் I am in the high post, ஏதோ பெரிய ஒரு post, is going all round the world, என்னால் தானே அந்தளவு இங்கிலீஷ் ஃபவுண்டேஷன் போட்டா. அது மாத்திரமில்லை, தன் டாட்டர் is இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, அவள் தான் one of the best students அந்த யூனிவர்சிட்டி. எல்லாம் என்னாலேருந்து அன்றைக்கு எடுத்து கன நேரம் ஒரு பெரிய ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன். இப்போ வாராராம் அடுத்த மந்த் டிடி டீச்சரை என்ற ரிலேஷன் தான் வந்தங்கள் ரெண்டு பேரையும் மீட் பண்ணுறேன்னு போட்டிருக்கேன். யார்கிட்ட நம்ப எடுத்து எனக்கு தெரியாது. இவ்வளோ காலத்துக்கு பிறகு ஜஃப்னாக்கு போனேன்னா அவன் என்ன மீட் பண்ண இல்லையா அவன்னு போட்டிருக்கிறார். அப்போ ஃபவுண்டேஷன் போட்டது நான் அண்டு சொல்கிறார் அவர்.
மகிழ்ச்சி டீச்சர். 40 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை சந்திப்பதற்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது.
சரி, thank you, thank you.
உங்களை சந்தித்து உங்களோடு மனம் விட்டு பேசக்கூடிய இந்த தருணங்களுக்காக நான் நன்றி கூறுகிறேன். Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பில் உங்களுடைய இந்த பதிவு இடம்பெற்றிருக்கும். உலகமெங்கும் இருக்கின்ற உங்களுடைய மாணவர்கள் அதை பார்த்து ரசிப்பார்கள். நன்றி, வணக்கம் டீச்சர்.
நன்றி, வணக்கம்.